ஒரு மாதிரியா புது வீடு கட்டியாச்சு. இனி இதுக்கு சோஃபா, கதிரை, கட்டில் என எல்லாம் வாங்கணும். கையில வேற காசு இல்ல.
கையில காசு இல்லைன்னு கவலைப்படாதீங்க. முற்பணம் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச தளபாடங்களை மாடர்ன் மொபைல் ஷோரூம்ல பெற்றுக்கொள்ள இப்பவே அழையுங்கள்.
மாடர்ன் மேபிள் ஜிஎம்பிஎச் கட்டணம் இல்லாமலேயே உங்கள் கனவு இல்லத்தை அழகாக்குங்கள். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐந்து ரப்பன் நாணயத்தை நீக்க சுவிஸ் மக்களின் ஆதரவு அதிகரிப்பு. எல்லை தாண்டி வாங்கும் சுவிஸ் மக்களின் பழக்கம் தொடர்ந்து அதிகரிப்பு. டிசினோ கண்டோனில் பெலின்சோனாவில் கத்தி மிரட்டல் சம்பவம், முப்பத்தாறு வயது பெண் காவலில். சென்காலன் நகரில் கார் கேரேஜில் உள்நுழைந்து திருட்டு, பி எம் டபிள்யூ ரக கார் மாயம். விடுமுறை காலங்களில் திருட்டு அபாயம், பாதுகாப்பு நடவடிக்கைகள் அவசியம். யுக்ரைனின் மின்சார நெருக்கடிக்கு சுவிஸ் உதவி. ஊழலுக்கு எதிரான சுவிட்சர்லாந்தின் போராட்டம் பின்னடைவு. தொடர்பான விரிவான செய்திகள்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ பதினேழு, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச்.
சுவிட்சர்லாந்தின் வலுவான நாணயமாக அறியப்படும் சுவிஸ் பிராங்க் சமீப காலங்களில் தொடர்ந்து மதிப்பு உயர்வை பதிவு செய்கிறது. ஜனவரி மாத இறுதியில் யூரோ மற்றும் அமெரிக்க டாலருக்கு எதிராக புதிய உச்சத்தை எட்டியிருந்த இந்த நாணயம் இந்த வார தொடக்கத்திலும் மேலும் வலுப்பெற்று வரலாற்று சாதனையை மீண்டும் உருவாக்கியுள்ளது. திங்கட்கிழமை நிலவரப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு பூஜ்ஜியம் தசம் ஏழு ஆறு ஐந்து ஒன்பது சுவிஸ் பிராங்காக மாத்திரமே பதிவானது. இது டாலரின் பலவீனத்தையும் அதே நேரத்தில் சுவிஸ் பிராங்கின் வலிமையையும் தெளிவாக காட்டுகிறது. உலக பொருளாதாரத்தில் நிலவும் அனிச்சையினால் பாதுகாப்பான முதலீட்டு நாணயமாக கருதப்படும் சுவிஸ் பிராங்கை முதலீட்டாளர்கள் அதிகமாக தேர்வு செய்வதும் இந்த உயர்வுக்கு முக்கிய காரணமாகும். அதே நேரத்தில் யூரோவுக்கும் பிராங்குக்கும் இடையிலான விகிதமும் கணிசமாக குறைந்துள்ளது. தற்போது ஒரு யூரோவின் மதிப்பு சுமார் பூஜ்ஜியம் தசம் ஒன்பது ஒன்று மூன்று பூஜ்ஜியம் பிராங்காக இருந்தது. பிற்பகலில் அது மேலும் சரிந்து பூஜ்ஜியம் தசம் ஒன்பது ஒன்று இரண்டு ஏழாக தாழ்ந்ததால் பிராங்க் மீண்டும் ஒரு புதிய வரலாற்று உச்சத்தை எட்டியுள்ளது. சுவிஸ் பிராங்க் மதிப்பு உயர்வு சுவிட்சர்லாந்தின் பொருளாதார நிலைத்தன்மை, குறைந்த பணவீக்கம் மற்றும் பாதுகாப்பான நிதி சூழல் போன்ற காரணங்களால் தொடர்ந்து வலுப்பெற்று வருகிறது. உலகளாவிய அரசியல் மற்றும் பொருளாதார பதட்டங்கள் அதிகரிக்கும் காலங்களில் முதலீட்டாளர்கள் சுவிஸ் நாணயத்தை பாதுகாப்பான தங்குமிடமாக கருதுவது வழக்கமாகும். ஆனால் இந்த வலுவான பிராங்கானது சுவிட்சர்லாந்தின் ஏற்றுமதி துறைக்கு சவாலாகவும் மாறக்கூடும். ஏனென்றால் பிராங்கின் மதிப்பு அதிகரித்தால் சுவிஸ் பொருட்கள் வெளிநாடுகளில் அதிக விலையுடையதாக மாறும். இதனால் தொழில்துறை மற்றும் சுற்றுலாத்துறைகள் மீது தாக்கம் ஏற்படும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். சுவிஸ் பிராங்க், யூரோ விகிதம், டாலர் விகிதம், சுவிட்சர்லாந்து பொருளாதாரம் போன்ற முக்கிய சொற்கள் தற்போது உலக நிதி சந்தைகளில் அதிகமாக பேசப்படும் நிலையில் இந்த நாணயத்தின் அடுத்தடுத்த நகர்வுகளை உலகம் முழுவதும் முதலீட்டாளர்கள் கவனமாக கண்காணித்து வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் மத்திய உயர பகுதிகளில் அமைந்துள்ள ஸ்கீ ரிசோர்ட்கள் காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தால் அதிகரித்த சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றன. குளிர்காலங்கள் முன்பை விட சூடாகவும் வறட்சியாகவும் மாறுவதால் இயற்கை பனிப்பொழிவு குறைந்து பனித்தடம் நிலைத்திருக்காத நிலை உருவாகியுள்ளது. இது சுற்றுலா வருவாயை நம்பி இயங்கும் மலைப்பகுதி ரிசோர்ட்களுக்கு பெரிய சவாலாக மாறியுள்ளது. இந்த சூழலில் லேசின் லெஸ் மோசஸ் ஸ்கீ ரிசோர்ட் நிர்வாகம் சுமார் இருபது மில்லியன் சுவிஸ் பிராங்க் முதலீட்டில் செயற்கை பனியை தயாரிக்கும் திட்டத்தை முன்னெடுக்க முடிவு செய்துள்ளது. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக அருகிலுள்ள நீர்த்தேக்கத்திலிருந்து தண்ணீர் எடுத்து செயற்கை பனி உற்பத்தி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இயற்கை பனிப்பொழிவு குறைந்து வரும் நிலையில் குளிர்கால சுற்றுலாவை காக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை அவசியமாகிறது என நிர்வாகம் கருதுகிறது. ஆனால் இந்த திட்டம் உள்ளூர் மக்களிடையே கடும் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை ஐநூறுக்கும் மேற்பட்ட எதிர்ப்பு மனுக்கள் தாக்கலாகியுள்ளன. இந்த மனுக்களில் செயற்கை பனி தயாரிப்புக்கு அதிக அளவு தண்ணீரும் மின்சாரமும் தேவைப்படுவதால் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படும் என கவலை தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நீர்வள மேலாண்மை மற்றும் ஆற்றல் பயன்பாடு குறித்து பலர் கேள்வி எழுப்பியுள்ளனர். மறுபுறம் திட்டத்துக்கு ஆதரவளிப்பவர்கள் இந்த ரிசோர்ட்டின் எதிர்காலம் இதன் மீது தான் தங்கியுள்ளது என வலியுறுத்துகின்றனர். குளிர்காலத்தில் போதுமான பனி இல்லாத நிலை தொடர்ந்தால் சுற்றுலா குறைந்து அப்பகுதியில் உள்ள நூற்றுக்கணக்கான வேலைவாய்ப்புகள் பாதிக்கப்படக்கூடும் என அவர்கள் கூறுகின்றனர். மலைப்பகுதிகளில் வாழும் மக்களுக்கு இந்த ரிசோர்ட்கள் முக்கியமான வருமான ஆதாரமாக இருப்பதால் செயற்கை பனி தயாரிப்பு இப்போது தவிர்க்க முடியாத தேவையாக மாறியுள்ளதாகவும் அவர்கள் கருதுகின்றனர். சுவிட்சர்லாந்து காலநிலை மாற்றம், ஸ்கீ ரிசோர்ட்கள், செயற்கை பனி தயாரிப்பு, மலைப்பகுதி சுற்றுலா போன்ற விவகாரங்கள் தற்போது நாட்டில் அதிகமாக பேசப்படும் தலைப்புகளாக உள்ளன. இயற்கை பனிப்பொழிவு குறைந்து வரும் நிலையில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் பொருளாதார தேவைகளுக்கும் இடையே சமநிலை காண்பது எதிர்காலத்தில் மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். பொதுத்துறையில் ஊழலை தடுக்கும் நடவடிக்கைகளில் சுவிட்சர்லாந்து பின்னடைவை சந்தித்து வருவதாக டிரான்ஸ்பேரன்சி இன்டர்நேஷனல் நிறுவனம் வெளியிட்டுள்ள அண்மை அறிக்கை சொல்கிறது. உலக நாடுகளில் ஊழல் நிலையை மதிப்பிடும் ஊழல் உணர்வு சுட்டன் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட இந்த அறிக்கையில் சுவிட்சர்லாந்து ஒரு இடம் சரிந்து தற்போது ஆறாவது இடத்துக்கு தாழ்ந்துள்ளது. இந்த ஆண்டிற்கான மதிப்பீட்டில் சுவிட்சர்லாந்து நூறு புள்ளிகளில் எண்பது புள்ளிகளை பெற்றுள்ளது. இது கடந்த ஆண்டோடு ஒப்பிடுகையில் ஒரு புள்ளி குறைவு. இந்த குறைவானது ஊழல் தொடர்பான அபாயம் மற்றும் அதனை சுற்றியுள்ள மனப்பாங்கு அதிகரித்து வருவதை சுட்டிக்காட்டுகிறது என அமைப்பின் சுவிஸ் கிளை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து பொதுவாக உலகளவில் குறைந்த ஊழல் நிலை கொண்ட நாடுகளில் ஒன்றாக கருதப்பட்டாலும் அண்மை காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகள் போதுமான அளவில் இல்லை என டிரான்ஸ்பேரன்சி இன்டர்நேஷனல் குற்றம் சுமத்தியுள்ளது. குறிப்பாக அரசு அதிகாரிகள் பணியிலிருந்து விலகி தனியார் துறைக்கு மாறும் நடைமுறைகளில் தெளிவான மற்றும் கடுமையான விதிகள் இல்லாதது முக்கிய பிரச்சனையாக கூறப்பட்டுள்ளது. இது நலன் மோதல்கள் மற்றும் மறைமுக செல்வாக்கு தொடர்பான அபாயங்களை அதிகரிக்கக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் கண்டோன் மற்றும் நகராட்சி மட்டங்களில் ஊழலை தடுக்கும் திட்டங்கள் பெரும்பாலும் இல்லாத நிலை காணப்படுவதாகவும் அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. உள்ளூர் நிர்வாக அமைப்புகளில் ஒருங்கிணைந்த கட்டுப்பாட்டு முறைகள் குறைவாக இருப்பது வெளிப்படைத்தன்மை மற்றும் கண்காணிப்பு செயற்பாடுகளை பலவீனப்படுத்தும் வாய்ப்புள்ளதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த பின்னடைவு ஒரு தனிப்பட்ட ஆண்டின் மாற்றமாக மாத்திரமில்லாமல் நீண்டகால போக்காக மாறி வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த பத்து ஆண்டுகளில் சுவிட்சர்லாந்து மொத்தமாக ஆறு புள்ளிகளை இழந்துள்ளதாக அறிக்கை கூறுகிறது. இதனால் உலகின் மிக நம்பகமான நிர்வாக அமைப்புகளை கொண்ட நாடுகளில் ஒன்றாக இருந்த சுவிட்சர்லாந்தின் நிலைமை மெதுவாக சிதைந்து வருகிறதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த ஆண்டின் தரவரிசையில் சுவிட்சர்லாந்து ஸ்வீடன் நாட்டோடு இணைந்து ஆறாவது இடத்தை பகிர்ந்து கொள்கிறது. அதேவேளை டென்மார்க், பின்லாந்து, சிங்கப்பூர், நியூசிலாந்து மற்றும் நோர்வே போன்ற நாடுகள் அதிக மதிப்பெண்களை பெற்று முதலிடங்களை பிடித்துள்ளன. இந்த நாடுகள் கடுமையான ஊழல் எதிர்ப்பு சட்டங்கள், திறந்த நிர்வாக நடைமுறைகள் மற்றும் வெளிப்படையான அரசியல் அமைப்புகளுக்கென அறியப்படுகின்றன. இந்த அறிக்கையானது சுவிட்சர்லாந்து தனது ஊழல் எதிர்ப்பு சட்டங்கள், நிர்வாக கண்காணிப்பு முறைகள் மற்றும் உள்ளூர் நிர்வாக அமைப்புகளில் வெளிப்படைத்தன்மையை மேலும் வலுப்படுத்த வேண்டிய அவசியம் இருப்பதை தெளிவாக கூறுகின்றன. சுவிட்சர்லாந்தில் பயன்பாட்டில் உள்ள ஐந்து ரப்பென் சிறிய நாணயத்தை முற்றிலுமாக நீக்குவதற்கு பெரும்பாலான மக்கள் ஆதரவு தெரிவித்து வருவதாக அண்மையில் வெளியான ஆய்வு காட்டுகிறது. அன்றாட பரிவர்த்தனைகளில் மிக குறைந்த மதிப்புடைய இந்த நாணயம் இப்போது தேவையற்றதாக மாறிவிட்டதாக பலர் கருதுகின்றனர். யூனிவர்சிட்டி ஆஃப் செயின்ட் காலன் நடத்திய இந்த ஆய்வின்படி சுவிஸ் மக்களில் ஐம்பத்தி நான்கு சதவீதம் பேர் ஐந்து ரப்பென் நாணயத்தை பயன்பாட்டிலிருந்து நீக்க ஆதரவு தெரிவித்தனர். இதன் மூலம் இந்த யோசனைக்கு தேசிய அளவில் பெரும்பான்மை ஆதரவு உருவாகி வருவது தெளிவானது. இந்த ஆதரவு அனைத்து பகுதிகளிலும் ஒரே அளவில் இல்லை என்பது ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக டிசினோ மற்றும் பிரெஞ்சு மொழி பேசப்படும் பகுதிகளில் இந்த யோசனைக்கு மிகுந்த வரவேற்பு உள்ளது. தெற்கு சுவிட்சர்லாந்தில் உள்ள டிசினோவில் சுமார் எண்பது சதவீத மக்கள் இந்த சிறிய நாணய அலகை நீக்க வேண்டும் என கருத்து வெளியிட்டுள்ளனர். அதேபோல் பிரெஞ்சு மொழி பகுதிகளில் அறுபத்தெட்டு சதவீதம் பேர் இதற்கு ஆதரவாக உள்ளனர். ஆனால் ஜெர்மன் மொழி பகுதிகளில் ஆதரவும் எதிர்ப்பும் சுமார் சமநிலையில் உள்ளது. அதேவேளை பணமில்லா பரிவர்த்தனை முறைகள் அதிகரித்து வரும் காலத்திலும் சுவிட்சர்லாந்தில் பணமாக செலுத்தும் பழக்கம் இன்னும் வலுவாகவே தொடர்கிறது என்பதும் இந்த ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளில் டிஜிட்டல் கட்டண முறைகள் பரவலாக பயன்படுத்தப்பட்டாலும் பலர் பணத்தை பாதுகாப்பானதும் நம்பகமானதுமான முறையாகவே பார்க்கின்றனர். பணமில்லா சமூகத்துக்கு மாறும் எண்ணம் அதிகரித்து விட்டது என்ற பொதுவான கருத்துக்கு மாறாக அதனை முழுமையாக ஏற்க தயாராக உள்ளவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதாகவும் ஆய்வு தெரிவிக்கிறது. அண்மைய கணக்கெடுப்பில் வரும் பதினொன்று தசம் இரண்டு சதவீதம் பேர் மாத்திரமே பண பரிவர்த்தனை முற்றிலும் நீக்க ஆதரவு தெரிவித்தனர். அன்றாட வாழ்வில் நாணயத்தின் பயன்பாடு குறைந்து வருவதால் இதனை நீக்குவது பொருளாதார ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் பயனுள்ளதாக இருக்கலாம் என்ற கருத்து வலுப்பெறுகிறது. அதேவேளை பண பரிவர்த்தனை முறையை முழுமையாக கைவிட சுவிஸ் மக்கள் இன்னும் தயாராக இல்லை என்பதும் இந்த ஆய்வு தெளிவுபடுத்துகிறது. நாளைய தினத்திற்கான சுவிட்சர்லாந்து வானிலை நிலவரத்தை இப்போது பார்க்கலாம். முதலில் சூரிச் கண்டோனை நோக்கி பார்க்கும் போது பகுதி மேகமூட்டத்தோடு இடையிடையே சூரிய ஒளி தெரியும். வெப்பநிலை ஐந்து பாகை செல்சியஸ் முதல் பதினோரு பாகை செல்சியஸ் வரை இருக்கும். மிதமான மற்றும் சற்றே ஈரப்பதமான காலநிலை நிலவும். பாசல் கண்டோனில் பெரும்பாலும் மேகமூட்டத்தோடு கூடிய வானிலை இருக்கும். வெப்பநிலை ஆறு பாகை செல்சியஸ் முதல் பதினோரு பாகை செல்சியஸ் வரை இருக்கும். மழை வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் மேகமூட்டம் நீடிக்கும். சென்ட் காலன் கண்டோனை பொறுத்தவரை குளிர்ச்சியான மற்றும் மேகமூட்டத்தோடு கூடிய வானிலை நிலவும். வெப்பநிலை மூன்று பாகை செல்சியஸ் முதல் ஒன்பது பாகை செல்சியஸ் வரை பதிவாகும். காலை மற்றும் இரவு நேரங்களில் குளிர் அதிகமாக உணரப்படும். இதேவேளை வலேஸ் கண்டோனை பொறுத்தவரை குறிப்பாக சியோன் மற்றும் நாட்டஸ் பகுதிகளில் பகுதி வெயிலும் மேகமும் மாறி மாறி இருக்கும். வெப்பநிலை இரண்டு முதல் பன்னிரண்டு பாகை செல்சியஸ் வரை உயரக்கூடும். மலைப்பகுதிகளில் இன்னும் கடும் குளிர் நீடிக்கும். டிசினோ கண்டோனை பொறுத்தவரை பெலின்சோனா மற்றும் லுகானோ பகுதிகளில் அதிகமாக வெயில் பிரகாசிக்கும். வெப்பநிலை மூன்று பாகை செல்சியஸ் முதல் பதினான்கு பாகை செல்சியஸ் வரை இருக்கும்.
நாட்டின் மற்றைய பகுதிகளை விட இங்கு சற்று வெப்பமான காலநிலை நீடிக்கும். மொத்தத்தில் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மேகமூட்டத்தோடு மிதமான குளிர் நீடிக்கும். மலைப்பகுதிகளில் தொடர்ந்து கடும் குளிர் நிலவும் என்பதால் பயணிகள் அவதானமாக இருக்க அறிவுறுத்தப்படுகின்றனர். இத்துடன் நாளைய வானிலை அறிவிப்பு முடிவடைகிறது. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும்.
சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல ஸ்டைலையே மாற்றுங்கள்.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சி இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு. அரசாங்கம் எடுத்த கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் இருந்த போதிலும் அண்டை நாடுகளுக்கு சென்று பொருட்கள் வாங்கும் சுவிஸ் மக்களின் பழக்கம் தொடர்ந்து வருவதாக புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன. விலைவாசி உயர்வு மற்றும் சுவிஸ் பிராங்கின் வலிமை ஆகிய காரணங்களால் வெளிநாடுகளில் ஷாப்பிங் செய்வது இன்னும் பலருக்கு ஈர்ப்பாகவே உள்ளது. சமீபத்தில் சுங்கவரி விலக்கு வரம்பை முன்னூறு பிராங்கிலிருந்து நூற்று ஐம்பது பிராங்காக குறைத்து அண்டை நாடுகளில் பொருட்கள் வாங்கும் பழக்கத்தை குறைக்க சுவிஸ் அரசு முயன்றது. இருப்பினும் இந்த நடவடிக்கை எதிர்பார்த்த அளவுக்கு பலன் அளிக்கவில்லை. பலர் இன்னும் ஜெர்மனி, பிரான்ஸ், இத்தாலி போன்ற அண்டை நாடுகளுக்கு சென்று தினசரி தேவைகளுக்கான பொருட்களை வாங்குகின்றனர். சுவிஸ் ரீட்டைல் ஃபெடரேஷன் மற்றும் பி ஏ கே எக்கனாமிக்ஸ் இன்ஸ்டிடியூட் வெளியிட்ட தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தை சேர்ந்த நுகர்வோர் அண்டை நாடுகளில் செலவழித்த தொகை முந்தைய ஆண்டை விட இரண்டு தசம் எட்டு சதவீதம் அதிகரித்துள்ளது. இது எல்லை தாண்டி ஷாப்பிங் செய்யும் நடைமுறை இன்னும் வலுவாக தொடர்கிறது என்பதற்கான தெளிவான அறிகுறிகளாகும். அண்டை நாடுகளில் பல பொருட்கள் சுவிட்சர்லாந்தை விட குறைந்த விலையில் கிடைப்பது இதற்கு முக்கியமான காரணமாகும். குறிப்பாக உணவுப் பொருட்கள், அன்றாட வீட்டு பயன்பாட்டு பொருட்கள் மற்றும் சில உடை வகைகள் வெளிநாடுகளில் குறைந்த விலைக்கு கிடைப்பதால் பலர் வார இறுதிகளில் எல்லை தாண்டி வாங்கச் செல்வது வழக்கமாகியுள்ளது. மேலும் யூரோவுக்கு எதிராக சுவிஸ் பிராங்கின் மதிப்பு தொடர்ந்து வலுப்பெறுவது வெளிநாடுகளில் வாங்குவதற்கான ஈர்ப்பை மேலும் அதிகரித்துள்ளதாக பி ஏ கே பொருளாதார நிறுவனம் கூறுகிறது. பிராங்க் வலுப்பெறும் போது அதே அளவு பணத்தில் வெளிநாடுகளில் அதிக பொருட்களை வாங்க முடிவதால் பல குடும்பங்கள் இதை செலவு குறைப்பு திட்டமாக பார்க்கின்றனர். உள்ளூர் வியாபாரிகள் வாடிக்கையாளர்களை இழக்க நேரிடும் என்ற கவலையை வெளியிடும் நிலையில் இந்த நிலைமை எதிர்காலத்தில் சுவிஸ் உள்நாட்டு வணிகத்துறைக்கு சவாலாக மாறும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் டிசினோ கண்டோனில் உள்ள பெலின்சோனா பகுதியில் இடம்பெற்ற கத்தி மிரட்டல் சம்பவம் தொடர்பாக முப்பத்தாறு வயதான ஒரு பெண் மீது விசாரணை தொடர்கிறது. சுவிஸ் குடியுரிமை கொண்ட துருக்கிய வம்சாவளியைச் சேர்ந்த இந்த பெண் அண்மையில் கைதாகி கூட்டாட்சி வழக்கறிஞர் அலுவலகத்தால் விசாரிக்கப்பட்டார். ஆர் எஸ் ஐ வெளியிட்ட தகவலின் பிரகாரம் குறித்த பெண் கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் முறையாக அதிகாரிகளால் விசாரிக்கப்பட்டார். உடல்நல பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்ததாகவும் சமீப காலங்களில் மன அழுத்தம் மற்றும் அச்ச உணர்வு அதிகரித்திருந்ததாகவும் அவர் விளக்கம் அளித்தார். தன்னை யாரோ தொடர்ந்து தொலைபேசியில் தொந்தரவு செய்து வருகிறார்கள் என்றும் சிலர் தன்னை குறிவைத்து செயற்படுகிறார்கள் என்ற உணர்வு ஏற்பட்டதாகவும் கூறினார். இந்த மனநிலையிலேயே கடந்த ஜனவரி முப்பதாம் தேதி அவர் சமையலறை கத்தி எடுத்துக்கொண்டு தொலைபேசி சிம் அட்டை மாற்றவும் புதிய எண்ணை பெறவும் வியாலே ஸ்டாசியோனில் உள்ள ஒரு கைபேசி கடைக்கு சென்றுள்ளார். ஆனால் தேவையான பணம் இல்லாத காரணத்தால் கடை உரிமையாளர் சேவையை மறுத்தபோது அவர் கட்டுப்பாட்டை இழந்து விரட்டியுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்தது. சம்பவத்தின் போது மதம் தொடர்புடைய வார்த்தைகளை கூவியதாக கூறப்பட்ட நிலையில் அதற்கு எந்த தீவிரவாத நோக்கமும் கிடையாது என்று அந்த பெண் விசாரணையில் தெளிவுபடுத்தினார். தன்னால் எந்த ஜிஹாதி அமைப்புகளுடனும் தொடர்பு வைத்ததில்லை என்றும் அந்த சமயம் கூறிய மதச்சொற்கள் தனது முஸ்லிம் நம்பிக்கையின் வெளிப்பாடாக மாத்திரமே இருந்ததாகவும் கூறினார். தற்போது அதிகாரிகள் அந்த பெண்ணிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட மின்னணு சாதனங்களை ஆய்வு செய்கின்றனர். சம்பவத்தின் பின்னணி மற்றும் அவரது மனநிலையை பற்றி மேலும் தெளிவாக அறிய மனநல மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட உள்ளது. சம்பவத்தின் பின் அவர் தற்காலிகமாக மென்ரிசியோ பகுதியில் உள்ள கண்டோனல் மனநல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் சிறையில் வைக்க தகுதியானவர் என மதிப்பீடு செய்யப்பட்டதால் அவர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு காவலில் வைக்கப்பட்டார். நீதிபதியின் உத்தரவின்படி குறைந்தது பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வரை அவர் தடுப்பு காவலில் தொடரவுள்ளார். பெலின்சோனா கத்தி மிரட்டல் சம்பவம், மனநல மற்றும் பாதுகாப்பு விசாரணை, டிசினோ குற்ற செய்தி போன்ற தலைப்புகள் தற்போது அந்த பகுதியில் கவனத்தை ஈர்த்துள்ளன. சம்பவம் தீவிரவாதத்தோடு தொடர்புடையதா அல்லது தனிப்பட்ட மன அழுத்தத்தால் ஏற்பட்டதா என்பதை குறித்து அதிகாரிகள் தொடர்ந்து விசாரிக்கின்றனர். போரால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள யுக்ரைனில் நிலவும் சக்தி வள நெருக்கடியை சமாளிக்க சுவிட்சர்லாந்து நிறுவனங்கள் விரைவில் முக்கிய மின்சார உபகரணங்களை அனுப்ப திட்டமிட்டுள்ளன. அடுத்த சில வாரங்களில் மின்சார தொகுதிகள் மற்றும் அதிக திறன் கொண்ட ஜெனரேட்டர்கள் யுக்ரைனுக்கு அனுப்பப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கென சுமார் முப்பத்தி இரண்டு பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் மதிப்பிலான உதவி தொகுப்பை சுவிஸ் அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டம் வேர்ல்டு எக்கனாமிக் போரம் கூட்டம் டாவோஸில் இடம்பெற்ற போது யுக்ரைன் அரசு முன்வைத்த அவசர கோரிக்கையை தொடர்ந்து நடைமுறைப்படுத்தப்படுகிறது. போரின் தொடர்ச்சியான தாக்குதல்களால் யுக்ரைன் மின்சார உற்பத்தி அமைப்புகள் கடுமையாக சேதமடைந்த நிலையில் இது மிகவும் அவசியமான உதவியாக பார்க்கப்படுகிறது. போர் தொடங்கியதிலிருந்து யுக்ரைன் எதிர்கொண்டுள்ள மிக கடுமையான சக்தி வள நெருக்கடி இதுவாகும் என்று சுவிஸ் அரசு கூறுகிறது. மின் நிலையங்கள் மற்றும் மின் விநியோக அமைப்புகள் பலமுறை தாக்குதல்களுக்கு இலக்கானதால் பல பகுதிகளில் நீண்ட நேர மின்தடை நிலவுகிறது. இதனால் மருத்துவமனைகள், குடியிருப்புகள் மற்றும் அத்தியாவசிய சேவைகள் செயற்படுவதில் சிரமம் உள்ளது. இந்த உதவி தொகுப்பின் ஒரு பகுதியாக பதினெட்டு எரிவாயு இயக்க மின் உற்பத்தி அலகுகள் தேவையான உபகரணங்கள் மற்றும் பயன்பாட்டு பொருட்களோடு சேர்த்து வழங்கப்படுகின்றன. அத்தோடு பல்வேறு திறன்களை கொண்ட எண்பது வரை டீசல் ஜெனரேட்டர்களும் அனுப்பப்பட உள்ளன. இவை அவசர மின்சாரம் தேவைப்படும் இடங்களில் பயன்படுத்தப்பட உள்ளன. முதற்கட்ட உபகரணங்கள் ஏற்கனவே தயாராகி வருகின்றன. அவை விரைவில் யுக்ரைனுக்கு அனுப்பப்படும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்த நடவடிக்கையின் செயற்பாட்டை யுக்ரைன் தொடர்பான சுவிஸ் அரசாங்கத்தின் பிரதிநிதி நேரடியாக மேற்பார்வை செய்யவுள்ளார். சுவிட்சர்லாந்து யுக்ரைன் உதவி, மின்சார நெருக்கடி, ஜெனரேட்டர் ஆதரவு, டபிள்யூ இ எஃப் டாவோஸ் தீர்மானம் போன்ற அம்சங்கள் தற்போது சர்வதேச மனிதாபிமான உதவி திட்டங்களில் முக்கியமாக பேசப்படும் தலைப்புகளாக மாறியுள்ளன. போர் காரணமாக பாதிக்கப்பட்ட அத்தியாவசிய சேவைகளை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வர இந்த உதவி முக்கிய பங்காற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்ட் காலன் நகரின் மேற்கு பகுதியில் உள்ள ஒரு கார் கேரேஜில் செவ்வாய்க்கிழமை இரவு இடம்பெற்ற உடைப்பு சம்பவத்தில் ஒரு உயர்தர கார் திருடப்பட்டதாக தகவல் வெளியானது. சம்பவம் தொடர்பில் சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை விசாரிக்கிறது. இரவு பதினோரு மணிக்கு அடுத்ததாக அடையாளம் தெரியாத நபர்கள் பில்ட்வீஹர்ஸ் திராச பகுதியில் உள்ள கேரேஜின் கண்ணாடி கதவை உடைத்து உள்ளே நுழைந்தனர். அதன் பின்னர் கட்டிடத்தின் உள்ளே இருந்த இரண்டு பாதுகாப்பு பெட்டிகளை உடைத்து அதிலிருந்த பணத்தை திருடினர். திருடப்பட்ட பணத்தின் அளவு இதுவரை உறுதியாகவில்லை. மேலும் அங்கிருந்த ஒரு வாகனத்தின் திறவுகோலும் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. கேரேஜிலிருந்து இணைப்பு கதவு வழியாக அடுத்துள்ள ஒரு நிறுவனத்துக்கும் குற்றவாளிகள் சென்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
ஆனால் அங்கு எந்த பொருட்களும் திருடப்படவில்லை என்று முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. பின்னர் திருடப்பட்ட திறக்குக்கோலை பயன்படுத்தி அங்கிருந்த கருப்பு நிற பி எம் டபிள்யூ எம் நான்கு காரை எடுத்து தெரியாத திசையில் தப்பிச் சென்றுள்ளனர். தற்போது கிடைத்துள்ள தகவல்களின் அடிப்படையில் இந்த சம்பவத்தில் மூவர் தொடர்புடையதாக இருக்கலாம் என்றும் அவர்கள் பிரெஞ்சு மொழியில் பேசிக் கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. திருடப்பட்ட காரின் பின்புற பம்பர் இல்லாத நிலையில் இருந்ததாகவும் இது வாகனத்தை அடையாளம் காண உதவியாக இருக்கலாம் என்றும் போலீசார் கூறுகின்றனர். சம்பவம் நடந்த இடம் மற்றும் சுற்றுப்புறங்களில் இருந்து ஆதாரங்கள் சேகரிக்கப்படுகின்றன. சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை கண்டறிய பொதுமக்களிடமிருந்து தகவல்களையும் போலீசார் எதிர்பார்த்து வருகின்றனர். விடுமுறை காலங்களில் வீடுகள் காலியாக இருக்கும் நேரத்தை பயன்படுத்தி திருடர்கள் செயற்படும் சம்பவங்கள் அதிகரிக்கும் என கண்டோன்ஸ் போலீஸ் சூரிச் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக மக்கள் நீண்ட நாட்களுக்கு வெளியூர் பயணம் செல்லும் காலங்களில் வீடுகள் பாதுகாப்பின்றி இருப்பது குற்றவாளிகளுக்கு சாதகமான சூழலை உருவாக்குகிறது என அவர்கள் கருதுகின்றனர். இதனால் விடுமுறைக்கு செல்லும் முன்பாக சில எளிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டால் திருட்டு அபாயத்தை கணிசமாக குறைக்க முடியும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். வீடுகளை விட்டு வெளியேறும் போது கதவுகளையும் ஜன்னல்களையும் நன்றாக பூட்டுவது மிகவும் முக்கியமான ஒன்று. அதேபோல் அஞ்சல் பெட்டியில் கடிதங்கள் குவியாமல் இருக்க நம்பகமான ஒருவரை அவற்றை காலி செய்ய சொல்லுவது வீட்டில் மக்கள் இருப்பது போன்ற தோற்றத்தை உருவாக்க உதவும். மேலும் வீட்டில் யாராவது இருப்பது போல தோன்றும் வகையில் விளக்குகள் அல்லது பிற அமைப்புகளை பயன்படுத்துவது குற்றவாளிகளை தடுக்கும் ஒரு வழியாக கருதப்படுகிறது. இப்படியான சிறிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் பல நேரங்களில் பெரிய இழப்புகளை தவிர்க்க உதவும் என போலீசார் வலியுறுத்துகின்றனர். விடுமுறைக்கு செல்லும் முன் பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக சிறிது நேரம் ஒதுக்குவது அவசியம் என்றும் இதன் மூலம் திரும்பி வரும்போது எதிர்பாராத பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் என்றும் அதிகாரிகள் நினைவூட்டியுள்ளனர். சூரிச் பகுதியில் மாத்திரமல்லாமல் சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளிலும் விடுமுறை காலங்களில் வீட்டு உடைப்பு சம்பவங்கள் அதிகரிக்கும் போக்கு இருப்பதால் மக்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகும். வீட்டு பாதுகாப்பு, விடுமுறை கால திருட்டு தடுப்பு, சூரிச் கண்டோனல் போலீசார் எச்சரிக்கை, வீட்டு உடைப்பு அபாயம் போன்ற தலைப்புகள் தற்போது பொதுமக்களிடையே அதிக கவனம் பெறுகின்றன. சிறிய முன்னெச்சரிக்கைகள் கூட குடும்பத்தின் பாதுகாப்பை உறுதி செய்யும் முக்கியமான படியாக அமையும் என அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவி இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.